ம் கர்த்தருடைய வேதம் எப்படிப்பட்டது? குறவுங்கிறது அங்கே கிடையாது. குறவுங்கிறது கர்த்தருடைய வேதத்தில் அது தெரியாதவங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே குறவு இருக்குது, இங்கே குறவு இருக்குது, அதில் குறவு, இதில் குறவு, அதில் சுத்தம், இதில் சுத்தம்பாங்க. ஆனால் கர்த்தருடைய வேதத்தில் என்ன கிடையாது? குறவே கிடையாது. தேடி தேடி வாசியங்கள் தான் போட்டிருக்கு. இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருக்கும், ஜோடி இல்லாமல் இராது. அப்போ இந்த வசனத்தை பார்த்துட்டு முடிவுக்கு வந்தால் நம்ம என்ன செய்வோம்? தோத்து போயிடுவோம். இந்த வசனத்துக்கு ஜோடி வசனத்தை முதல்ல தேட தெரியணும். அதனால தான் அந்த சங்கீதக்காரன் நூற்றி பத்தொன்பது பதினெட்டுல ஒரு வார்த்தை சொன்னான், கண்களை என்ன செய்யணும் முதல்ல? அது நம்ம நினைச்சா நடக்காது. நாம நினைப்போம் நம்ம கண்ணாடியெல்லாம் போட்டிருக்கோம், கண்ணு திறந்து தான் இருக்கு அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனால் நம்முடைய கண்களை கர்த்தர் திறந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? நாம அந்த வேதத்தில் உள்ள ரகசியங்களை நம்ம தெரிய முடியும். அப்படி அநேக இடங்கள்ல இந்த வேதாகமத்திலே நிறைய பேரை சொல்ல முடியும். கர்த்தரால் ரெண்டாவது கண்களை திறக்கப்பட்டவர்கள். முதல்ல அவங்களுக்கு திறந்தா இருந்து, ஆனாலும் என்னதில்ல வெளியே ஒண்ணுமே தெரியாது. அதுக்கு பிறகு கர்த்தர் திறந்த பிறகு அவங்க முழுமையாக அடைவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர். அப்ப சர்ச்சைக்குள்ள இருக்கவங்க என்ன செய்யணும்? முதல்ல கண்கள் முதல்ல திறக்கப்படணும். அப்ப வேதத்தின் கண்கள் திறக்கப்படாதவங்க அநேக விதமான கமெண்டுகள் பண்ணுவாங்க. பரலோகம் போகணும். இப்ப எல்லாரும் வந்திருக்கிறது எதுக்கு? சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறதுக்கா? கல்யாண வீட்டுக்கு போறதுக்கா? எதுக்கு வந்திருக்காங்க? எல்லாரும் கடந்து உறங்கும் போது நாம மட்டும் ஒரு பத்து இருபது பேர் எதுக்கு இங்க வந்து கூடியிருக்கோம்? எதுக்கு? பரலோகம் போகணும், கானானுக்கு போகணும். பாதி பாதி வழியில போறதுக்கு இல்லை. பாதி வழியில போன கேசுகள்லாம் நிறைய உண்டு, அப்படிதானே? யாக்கோபுக்கு மனைவி ஒன்று பாதி வழியில போயிட்டு, பாதி வழியில போச்சா? கானானை பார்த்துக்கிட்டோம், பாதி வழியில போயிட்டு. மோசேக்கு அக்கா வருத்தி என்ன செய்தா? பாதி வழியில. ஆரோன் என்ன செய்தா? ஆசாரியன் தான் பாதி வழியில. நம்ம பாதி வழியில போறதுக்கு இல்லை, சந்த அங்கே பெந்தேகோஸ்து சர்ச்சைக்குள்ள வர்றது. அல்லேலூயா. பரலோகத்துக்கு போறதுக்கு அங்கே மோசேக்கு விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் பன்னிரெண்டாவது பன்னிரெண்டு ஒன்று நீங்க எடுத்து வாசிங்கன்னா ஒரு எத்தோப்பிய தேசத்து பெண் ஒருத்தைய கல்யாணம் பண்றான். யார் பண்றா? ஆமா, பஞ்சாயத்து பிரசிடண்ட்ல கல்யாணம் பண்ணது பண்ணுனது யாரு? மோசே கல்யாணம் பண்ற எத்தோப்பிய தேசத்து பெண். இதை பெரிய சரியா சில அறிவாளிகள் சொல்லுவாங்க, எத்தோப்பிய தேசத்துல ஒருத்தைய கட்டினா அந்த அந்த மீதியானிய தேசியத்துல ஒருத்தைய போய் கட்டினான்னு சொல்லுவாங்க. எப்படி? மோசே ரெண்டு மனைவி அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். அல்லேலூயா. வேதத்தை சரியா வாசவனுக்கு தெரியும், அவனுக்கு ரெண்டு ரெண்டு மனைவி கிடையவே கிடையாது. சொல்லுவாங்க எத்தோப்பியால ஒண்ணு கட்டினா மீதியான் தேசத்துல, ஏன்னா அதுல போட்டிருக்கு மீதியான் தேசத்து ஆமா ஆசாரியனோட மகளை கட்டு, எத்தோப்பியா தேசத்து அது இன்னொரு வசனத்துல வரும். அதனால ரெண்டே ஒண்ணு ரெண்டு பொண்ணை கட்டணும் அப்படின்னு. இயேசுவுக்கு பிறகு வேதாகமத்துல பெரிய ஊழியக்காரன் யாரு? மோசே. ஒரே நேரத்துல முப்பது லட்சம் ஜனங்களை செங்கடல்ல மூழ்கி ஞான ஸ்நானம் எடுத்து கொண்டு வந்த ஆள் தான் யாரு? மோசே. அந்த அவ்வளவு பெரிய ஊழியக்காரன் ரெண்டு பொண்ணெல்லாம் கட்டுக்கணும் ஆண்டவர் சம்மதிக்க மாட்டார். ரெண்டு பொண்ணு கட்டுனாங்கன்னா எதுக்கு கட்டுனாங்கிறது முதல்ல தெரியும் அந்த இடங்கள்ல. நான் சொல்றேன் அடுத்த விஷயத்துல யார் யார் எதுக்கெல்லாம் ரெண்டு பொண்ணு கட்டுறாங்கிறது. அப்ப பாருங்க, மோசே செய்தான். மோசே கட்டு பொண்ணு அந்த அதாவது திருமணம் ஒரு பெண் கட்டுறான். யாரு? மீதியான் தேசத்து ஆசாரியரோட. அது எதுக்காக கட்டுறான் அப்படின்னு சொன்னா, இவனுக்கு வந்து இவன் கொலை செய்தாச்சு, அப்படிதானே? கொலை செய்து என்ன செய்யறான்? தூக்கி புதைக்கிறான். இப்போ நம்மளால கொண்டு முடியக்கூடிய காரியம் இல்லை. இப்போ ஒரு ஆளை கொலை செய்து உடனே தூக்கி புதைக்கக்கூடிய நடக்குமா? மம்பட்டி கையில் கிடையாது, கரண்டி கூட என்ன செய்யாது, ஆளுக்கு கையில் கிடையாது. ஆனால் என்ன செய்துட்டான்? தூக்கி எப்படி மண்ணை வச்சு கையை வச்சு தோண்டி உள்ள ஒருத்தனை போட்டு புதைச்சிட்டு எவ்வளோ பெரிய ஜென்டில்மேன் பாருங்க அவன். அதை என்னால செய்துட்டான். செய்து முடிச்சோம்ல, ஆளுக்கு தெரிஞ்சு போச்சு வெளியே, நம்ம செய்த மேட்ரு வெளியே தெரிஞ்சு போச்சு. அப்போ தெரிஞ்சு போச்சுனதுனால ஒற்றை ஓட்டம் ஓடணும்னா சாதாரண இப்போ இதுக்கும் திட்டு வளைக்கம் இல்லை. அவன் ஓடுனது நானூறு மைல்கள், எத்தனை கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர். எங்க சென்னை வரைக்கும் ஓடி இருக்கான். அங்கிருந்து இவ்வளவு தூரம் எங்க ஓடுனா நானூறு மைல்கள் தாண்டி அவன் ஓடுனா மீதியான் தேசத்துக்கு ஓடுறான். மீதியான் தேசம் எங்க இருந்ததுன்னா, இவன் இருந்தது எகிப்து தேசத்திலிருந்து ஓட்டத்தை தொடங்குனது ஆப்பிரிக்கா கண்டத்துல தான் இருந்தது மீதியான் தேசம். அங்க வர ஆள் என்ன செய்துட்டு ஓடியாச்சு. ஏன்னா என்ன பிடிச்சிட்டானா தொலைச்சிட்டான். அல்லேலூயா. அவன் ஆளை கொண்டு போச்சா என்ன நடக்கும்? அதனால தான் ஓடுனது. அப்போ ஓடி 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 அங்கே போயாச்சு. அங்கே மீதியான் தேசத்து ஆசாரியனுடைய மன மகளை என்ன செய்தா முதல்ல போட்டிருக்கு யாத்ராகம் ரெண்டு இருபத்தொன்னுல போட்டிருக்கு. அந்த மகன், அவன் நிறைய மகள்கள் இருந்தாங்க. எல்லா மகளையும் அவன் கல்யாணம் பண்ணல, ஒரு மகளை தான் கல்யாணம் பண்ணான். அப்படிதானே? ஒரு மகளை திருமணம் செய்தான். அப்போ மீதியானியர் யாருன்னு கேட்கலாம். அப்போ நீங்கள் கேட்கலாம், மீதியான தெரியுமா யாராவது? மீதியானியர்கள்னா யார்? மீதியானியர்கள் யார் அப்படின்னு சொன்னா, ஆபிரகாம் மூணு மனைவிகளை கல்யாணம் பண்ணியிருந்தார். எத்தனை பேர்? மூணு பேரை கல்யாணம் பண்ணியிருந்தார். அப்போ அவர் கல்யாணம் பண்ணதுக்கு ரீசன்கள் உண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல்ல ஆண்டவராக கொடுத்தது, ரெண்டாவது அவனுடைய மனைவியாக கொண்டு கொடுத்தது. அப்படிதானே? ஆகார். ஆகாருக்கு ஒரு பாட்டில் தண்ணியும் கொடுத்து கொஞ்சம் அப்பத்தையும் கொடுத்து ஒரே அடியோட ஓடிரனே விரட்டிட்டார். பன்னெண்டு பன்னிரெண்டு பிரபுக்களை நீ பத்துக்க எங்கேயாவது போய் வாழ்ந்துக்கன்னு விரட்டிட்டார். அவங்க போய் தான் இன்னைக்கு சவுதி அரேபியா, அந்த துபாய், அது இதுன்னு எல்லாம் இருந்து இன்னைக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார். அண்ணா ஒன்று தான் சொன்னார். ஆதியாகமத்தில் ரெண்டு விஷயம் சொன்னார். ரெண்டு பேருக்கு சாபம். ஒன்று பாம்புக்கு, இன்னொன்று இந்த ஆகாருக்கு மகன் இஸ்மவேலுக்கு. என்ன சாபம்? ஆமா, நீ துஷ்ட மனுஷனா இருப்பாய். ஒரிஜினல் ஜாதிகளுக்கு நீ என்னங்க எதிரியா தான். அதனால தான் இன்னைக்கு நடுவில் இருக்க இஸ்ரேலை போட்டு அடிப்பான், கிறிஸ்தவனை அடிப்பான். எதுக்கு அடிப்பான்? இந்த ஜாதிகள் எழும்பும். பன்னிரெண்டு பிரபுக்கள் அவன் மூலமாக பிறந்தாங்க. அதுல வந்தவங்க தான் இந்த குரூப். அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி துஷ்ட மனுஷனா இருப்பான்னு இவனுக்கு சாபத்தை கொடுத்து அவனை விட்டாச்சு. சரி, இப்போ அவன் போயாச்சு, அவ போயாச்சு. அவ போய் அந்த அரபு கண்ட்ரிகளில் ஒவ்வொரு கண்ட்ரிகளையும் ஒவ்வொரு பிரபுக்கள் அவங்க தனியாக துபாய், மஸ்கட்டு எல்லா நாடுகளையும் அவங்க இருக்காங்க. அப்ப நடுவில் இருக்கக்கூடிய இடம் மட்டும்தான் இஸ்ரவேல். அப்ப இது வாக்குத்தத்த பூமி, ஈசாக்கின் சன்னதிக்குள்ள சந்ததிக்குள்ள பூமி இது. அப்ப இந்த பூமியில இவர் கேத்தூராளுங்கிற என்ன ஒருத்தையும் கல்யாணம் பண்றாரு. யார் பண்றா? ஆபிரகாம் பண்றாரு. ஆபிரகாம் ஏன் கேத்தூரால பண்றார் அப்படின்னு கேட்டா, அது வந்து ஆபிரகாம் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்தார். அதுல போட்டிருக்கு நூற்றி எழுபத்தைந்து வருடம் ஆபிரகாம் வாழ்ந்தார். அப்ப நூற்றி எழுபத்தைந்து வருடம் வாங்கும்போது சாராள் இறந்தது நூற்றி முப்பத்தி ஏழாவது வயசுல இறந்துட்டார். அப்ப எத்தனை வருஷம் சும்மா இருக்க வேண்டியிருக்கு? முப்பத்தி எட்டு வருஷம். நீங்க கணக்கு கூட்டணும். முப்பத்தி எட்டு வருஷம் சும்மா இருக்கிறார். அப்ப சும்மா இருக்கக்கூடிய காலங்கள்ல ஆண்டவராக கொடுத்த ஒரு துணையா இருந்தா. ஏன்னா நான் ஏன் சொல்றேன்னா, அந்த இடத்துல கேத்துராளுங்கிறவ எந்த ஜாதிங்கிறத போடலை. நிறைய பேரை போட்டுறேன். நான் எல்லாம் அதெல்லாம் ஆராய்ச்சி தான் நான் வாசிக்கிறது. இதை கேத்துராள்னு சொல்லப்படுறவ எந்த ஜாதி எந்த குலம் ஒண்ணுமே. ஆகார் எங்க உள்ளவாண்டி போட்டிருக்கு, சாராள் எங்க உள்ளவாண்டி போட்டிருக்கு. ஆனால் அந்த கேத்துராளை என்ன செய்யல, எங்க உள்ள பெண்ணுங்கிறத வேதாகமத்தில் குறிக்கப்படலை. ஆனா இவளை இவர் ஒரு முப்பத்தெட்டு வருஷம் கண்டிப்பா இவர் தனிமையா இருக்கணுங்கிறதுனால அவளை கல்யாணம் பண்றாரு. அங்க காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அவளுக்கு ஒரு நாலு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. ஆதியாகமம் இருபத்தைந்து ரெண்டு அதை வாசிங்க. சிம்ரான் போட்டிருக்கு. சிம்ரான் நிறைய பேருக்கு தெரியும், அப்படிதானே? அப்ப அதுல கீழே ரெண்டு பேர் போட்டிருக்கு, மேதான் மீதியான். அப்ப மீதியான் கடைசி உள்ள மீதியானுக்கு பிறந்தவங்க தான் யார்? இந்த மீதியான் தேசத்தில் உள்ளவங்க. அப்போ இந்த மீதியான் தேசத்தில் உள்ளவங்களும் இஸ்ரவேலர்களும் எப்பவுமே சொத்து பங்காளிகள் தான். பங்காளிகளா இல்லையா? ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க தான். நீங்கள் சுருள் சொக்காரன்னு சொல்லுவீங்களா? சுருள் சொக்காரங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுருள் கொடுப்பாங்க சொக்காரங்க. அதுபோல தான் இவங்க யாரு? இஸ்ரவேலர்களும் மீதியார்களும் யாரு? ஏன்னா ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க தான். இவங்க வந்து ஈசாக்கு வழி, அதாவது கேத்துராளுக்கு பிள்ளைகளுக்கு விளையாட வந்தவங்க யாரு? இந்த மீதியான. அப்போ இவங்க ரெண்டு பேருமே சொந்தக்காரங்க தான். ஆனால் எங்கே தள்ளி போய் நானூறு மைலுக்கு அந்த பக்கத்தில் போய் மீதியான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைமில் தான் அந்த ஆபிரகாமுக்கு கீழே ஆபிரகாமுடைய ஈசாக்கின் வழியாக ஏழாவது தலைமுறையாக மோசே பிறக்கிறான். எத்தனாவது தலைமுறை? ஆபிரகாம் ஏழாவது தலைமுறை மோசே பிறக்கிறார். அப்போ அதில் இவர் பிறந்த கோத்திரம் வந்து லேவி கோத்திரம். லேவி கோத்திரத்தில் பிறக்கிறார். அப்போ அவனுடைய சந்ததி அங்கே பார்க்கும்போது மீதியான் தேசத்தில் ஒரு ஆசாரியன் இருக்கிறான். அப்படிதானே? அவனும் இவங்க எல்லாம் சொந்தக்காரங்க தான், காரியம் ஒன்று தான். ஆனால் திடீர்னு இவர் போய் சந்திக்கிறாரு. அந்த இடத்துல என்னது, அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுறான். சரி, கல்யாணம் பண்ண உடனே கல்யாணம் பண்ணது அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிரச்சனை யாருக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்க அக்காளுக்கு வந்துட்டு. யாருக்கு? மிரியாம்னு ஒரு அக்கா இருந்தா, அப்படிதானே? அக்கா இருந்தா. அப்போ அக்காளுக்கு இப்போ இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் மீதியான் பெண்ணு, எத்தோப்பியா பெண்ணெல்லாம் நாங்கள்லாம் வெளிநாடுகளில் பார்த்துருக்கோம். எத்தோப்பியா பெண்ணு எப்படி இருப்பாங்க? நல்ல நம்ம என்னுடைய ஒய்ஃபை மாதிரி நல்ல கலராக இருப்பாங்க, கருப்பாட்டு. அல்லேலூயா. எப்படி அவங்க நல்ல கருப்பாக இருப்பாங்க. அப்போ பாருங்க, சிலவங்க எல்லாம் அந்த கருப்பு கலர் போனால் முகத்தில் வாரி பவுடரை வாரி என்ன செய்வாங்க? போடுவாங்க. ஆமாம், இல்லைன்னா பியூட்டி பார்லருக்கு போய் ஏதாவது பண்ணுவாங்க. அந்த கலர் நல்லா கிடச்சிடும் போல இருக்கு. ஆனால் தெரியும், அது கழுவுன உடனே என்ன செய்யணும்? நாம எல்லாம் சொல்கிறது அது கழுவுன உடனே கண்மை போட்டாலும் என்ன செய்யும்? கழுவுன உடனே போயிடும். நீ எந்த பியூட்டி பார்லரில் போய் என்னத்தை போட்டாலும் என்ன செய்ய முடியாது, கழுவுன உடனே போயிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா எங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன பண்ணிட்டு இருந்து, ஆமாம், முடி குறைஞ்சி போச்சு, நல்ல முடி இருந்து, ஆனால் நல்ல முடி எனக்கு குறைஞ்சி போச்சுன்னு சொல்லி என்ன செய்துட்டு, நான் இனி அந்த முயல் எண்ணெய் வாங்கி தேய்க்க போகிறேன். இனி முயல் எண்ணெயும் குயில் எண்ணெயும் மயில் எண்ணெயும் சேர்த்து என்ன செய்யுது போட்டு. அல்லேலூயா. இப்போ என்ன செய்யுது, இருக்க முடியெல்லாம் போய் மொட்டையாவே இப்போ போத்திட்டு நடக்குது. எல்லாரும் கிறிஸ்தவன்னு சொல்ல மாட்டாங்க, முஸ்லீம்னு சொல்கிறாங்க. ஏன்? அல்லேலூயா. என்ன செய்யணும்? உனக்கு இருக்க இயற்கையாக இருக்க அழகோட என்ன செய்யணும்? இருந்துட்டு போயிடணும். அதுக்காக என்ன ஒரு முயல் எண்ணெய் குயில் எண்ணெய்லாம் மாட்டா திரும்ப என்ன செய்யணும்? மேலே தபலை போட்டு மூடிக்கிட்டு தான் வெளியே இறங்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ இவளை பார்த்தா இவ எப்படி? இவ பேரழகி. யார் பேரழகி? மிரியாம் பேரழகி. அவன் இவன் இந்த கூசா பெண். இந்த கூசா பெண்ணா மீதியானிய பெண், எத்தோப்பிய பெண். இவ வந்து எப்படி கருப்பு. அப்போ கருப்புனால இவளுக்கு என்ன செய்யாது? வந்த உடனேயே இவளுக்கு பிடிக்காது. அப்போ இந்த மோசே கல்யாணம் பண்ண இந்த கூசா பண்ண இவ பார்த்தது கிடையாது. யார் பார்த்தது இல்லை? ஏற்கனவே கல்யாணம் பண்ண ஓடி போன நேரத்தில் கல்யாணம் பண்ணி அங்கே ரெண்டு பிள்ளை பிறந்துட்டு. ஆனால் இவன் என்ன செய்யலை, அந்த பிள்ளைகளை இவ பார்க்கல, இந்த பொண்ணையும் பார்க்கல. அப்போ வனாந்தரத்தில் நடந்து வரும்போது அவன் என்ன பொண்டாட்டி பிள்ளைகள் என்ன செய்வான்? கூட்டிகிட்டு வருவான். அப்படிதானே? அப்போ கூட்டிகிட்டு வந்த போது இவ கண்டுக்கிட்டா. கண்ட உடனே இவளுக்கு என்ன செய்யுது? வெப்ராளம். இல்லையா, நான் இவ்வளோ அழகாக இருக்கேன், அவனுக்கு அக்கா, நான் தான் யார் பாஸ்டர், அப்படிதானே? பாஸ்டர், அந்த பாஸ்டருடைய அக்கா. இப்படி நாங்கள் இவ்வளோ அழகாக இருக்கும்போது இவன் இப்படி போய் ஒரு கருத்தை பண்ண என்ன செய்துட்டான், கொண்டு வந்துட்டானே அப்படின்னு சொன்னால் இவளுக்கு என்ன செய்யல, இவளை கண்டா பிடிக்காது. பிடிக்காதது மட்டும் இல்லை, எப்படியாவது மோசேட்ட சண்டை போடணும். ஒத்தைக்கு சண்டை போட்டால் ஜெயிக்க முடியாது. என்ன செய்தா கூட ஆரோனையும் கூட நிறைய பேர் சர்ச்சில் ஒத்தைக்கு எப்படி சண்டை போடுது பாஸ்டருக்கு எதிராட்டு. இல்லையா? என்ன செய்யணும்? உடனே கூட இருக்க ரெண்டு பேரை கூட்டி ஆமாம், பிரச்சனையை தொடங்குவாங்க. அப்போ அந்த மாதிரி நான் அப்படி நீ உங்களை சொல்லலை, நான் வேற சர்ச்சைகளை சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடங்கும். அப்போ ஆனால் அதுபோல் இவருங்க என்ன செய்தாங்கன்னா, இந்த அக்காளுக்கு என்ன செய்துட்டு எப்படியாவது ஆரோனையும் கூட இறக்கி விட்டு அங்கே சண்டை தொடங்கியாச்சு. அப்போ பாஸ்டர் கிட்ட போனாங்க, நீயா நானான்னு சண்டை. பார்த்தீங்கன்னா அந்த மிரியாமுக்கு பார்த்தா மிரியாமுடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தா அசந்து போகக்கூடிய குவாலிஃபிகேஷன் உண்டு அவளுக்கு. அவள் எப்படின்னா பயங்கரமான ஞானம் உள்ளவா. எப்படிப்பட்ட ஞானம்? சரியான ஒரு ஞானம் உள்ளவா. அவள் ஏன் ஞானம் உள்ளவா அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஆற்றுல மோசே தூக்கி போட்டுட்டாங்க. அப்படியே ஆற்றுல வந்துக்கிட்டு இருக்கான், சின்ன பிள்ளை சத்தம் போட்டு அலறிட்டு வந்துட்டு இருக்கான். அங்கே வரும்போது பார்வோனுடைய மகள், அப்படிதானே, பார்வோனுக்கு மகள் ஆற்றுக்கு வந்தா. இன்னைக்கு உங்கள் ஊருக்கு மோடி சாருக்கு மோ வருவாளா குளிக்கிறதுக்கு? வரமாட்டா. ஆனால் பார்வோனுடைய மகள் எங்கே வந்தா? அது ஒரு தெய்வ திட்டம். அல்லேலூயா. எப்படிப்பட்டவன் எந்த ஆற்றுல எறிஞ்சாலும் சரி, அதை காப்பாத்துறதுக்கு அவளை வர வச்சு அவளுக்கு எவன் கொல்ல நினைத்தானோ அவனுடைய அரண்மனையிலேயே வாழ வைக்கிற ஒரு தெய்வம் உண்டு. உங்க பிள்ளைகளை யார் அழிக்கணும்னு நினைச்சாலும் அவங்க வீட்டுக்குள்ளேயே அவங்க கண்ணு முன்னாடியே உங்களை வாழ வைக்கிற ஒரு தெய்வம் உண்டு. இவ அங்கிருந்து வாரா. சரி, இவ கையில எடுத்தாச்சு. ராணி, ஒரு தேசத்து ராணி பிள்ளைய கையில எடுத்துட்டா. கையில எடுத்தோன்னே அவ வந்து கேட்கிறா, எபிரேய பெண்ணை பால் கொடுக்கறதுக்கு எபிரேய பெண்ணை கொண்டு. அது பைபிள், நம்ம தமிழ் பைபிளில் மட்டும்தான் எபிரேய பெண்ணை போட்டிருக்கு. நாங்கள் மலையாள பைபிளை நான் அடிக்கடி வாசிப்பேன், அதை தான் வாசிப்பேன் எப்பவுமே. மலையாள பைபிள் என்ன போட்டிருக்குன்னா, எபிரேய தாசியை கொண்டு வரட்டான்னு கேட்குறா. எப்படி எபிரே தாசினா தெரியுமா உங்களுக்கு? நான் அதை சொல்லணும்னு நினைக்கல. தாசியை நான் கொண்டு வரட்டுமான்னு யார் கேட்குறா? தன்னுடைய அம்மா. அது யாருக்கு அம்மா? அவளுக்கு வரக்கூடிய மோசேக்கும் அம்மா அவ தான், தனக்கும் யார் தான் அவ? என்னுடைய அம்மாவை கூட்டிட்டு வரட்டா? எங்க என்ன இப்போ பிள்ளைகள் சொல்லுவாங்க, எங்க மம்மியை கூட்டிட்டு வரட்டாம்பாங்க. அப்போ மம்மியை கூட்டிட்டு வரட்டான்னு இல்லை அங்கே கேட்டது என்ன கேட்டா? ஒரு தாசியை. இல்லை தாசியன்னு கேட்காம எங்க அம்மாவை கூட்டிட்டு வரட்டான்னு சொன்னா அவளுக்கு தெரியும், அன்னைக்கே கழுத்தை என்ன செய்வான் மத்தவன் அறுத்துருவான். அல்லேலூயா. அங்கே போக்கு, சகலமும் போக்கு. அங்கே பிறகு சொன்னது குடும்பம் எல்லாம் என்ன செய்யாது, இருக்க முடியாம ஏற்கனவே சட்டம் போட்டு வச்சிருக்கான். ரெண்டு வயசு கீழே உள்ள எல்லாத்தையும் என்னது அரிஞ்சு தூக்கி எங்கே எறியணும்? நைல் நதியில எறியணும்னு நம்ம சட்டம் போட்டு வச்சிருக்கான். அதில் தான் இவ சொல்றா, ஒரு தாசியை கூட்டிட்டு வந்து நான் என்ன செய்யட்டா, பிள்ளைக்கு பால் கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி. அப்போ எவ்வளவு புத்தி பாருங்க. வயசு எத்தனை இருக்கும் தெரியுமா? அந்த டைம்ல நான் அந்த கணக்கு பார்த்து பார்க்குறேன், பத்து வயசு தான் இருக்கும். யாருக்கு? தாயை தாசின்னு சொன்னவள பிள்ளைக்கு எத்தனை வயசு? பத்து வயசு. ஆமாம், நம்ம பிள்ளைகளை பத்து வயசுல என்ன செய்யும்? பக்கத்து அது டெஸ்ட் எழுதும்போது பின்னால இருந்து காப்பி அடிக்கும் ஸ்கூலில், அப்படிதானே? அங்கே மிரியாம் போயிருந்து ஸ்கூலில் காப்பி அடிச்சான்னு இல்லை. நான் படிக்கும்போது ஒரு காரியம் செய்தேன். நான் சரளனி ஒரு ஸ்கூலில் படித்தேன். அப்போ என்ன நடந்துன்னா, நான் வந்து ஒரு ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு பையன் வந்து என்ன டக்குன்னு அடிச்சிட்டான். இப்போ எனக்கு இவனை எப்படியாவது என்ன செய்யணும், அவன் ஒரு குரூப் உண்டு, இவனால இப்போ நம்ம திடீர்னு கை நீட்டினா இவனை எல்லாம் சேர்ந்து என்ன செய்திருவான், அடிச்சிருவான். அப்போ நானும் இது வெறித்தனமாக இருந்தேன். அப்போ எனக்கு முன் பெஞ்சில் தான் இருப்பான். திடீர்னு சயின்ஸ் டீச்சர் உள்ள வந்தாங்க. அப்போ சயின்ஸ் டீச்சர் வந்து அந்த பையன்கிட்ட கரெக்டாக ஒரு கொஸ்டினை கேட்டாங்க. பையன் என்ன செய்வான், பெஞ்சிலேருந்து எழும்பி பதில் சொல்லுவான். அப்போ நான் என்ன செய்தேன்னா, நல்ல பென்சில் செதுக்கி வச்சிருந்தேன். அவன் இருக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு பின்னால் என்ன செய்திருந்தாங்க, அடியில் அந்த செதுக்கி வச்சிருந்த பென்சில் இப்படி வச்சுட்டு இருந்தேன். அவன் அந்த அந்த டீச்சர் சொன்ன கேள்விக்கு பதிலை சொல்லிட்டு கீழே இருந்தான். இருந்தவனுக்கு டிக்கிக்குள்ளே என்ன ஏறிட்டு பென்சில் ஏறிட்டு, அல்லேலூயா, பென்சில் ஏறிட்டு ரத்தம். அன்னைக்கு அந்த டீச்சர் என்ன அடிச்சு அடி இன்னைக்கு முதுகுல தழும்பு கிடக்கு. அங்க மிரியாம் கண்டு மற்றவனுக்கு பென்சிலை வச்சு கொடுத்தான் இல்லை, மிரியாம் என்ன செய்தா, என்னுடைய இந்த பிள்ளைக்கு ஒரு தாசியை கூட்டிட்டு, அவ எவ்வளவு புத்தி, நம்மள மாதிரி புத்தி முழுங்கி போன கேஸ் இல்லை, பென்சிலை வச்சு கொடுக்க கேஸ் இல்லை அது. அல்லேலூயா. பத்தாம் பத்தாம் வயசு பத்து வயசு ஆனவனே பென்சிலை வச்சு கொடுக்கக்கூடிய கேஸு இல்லை. அவ அவ அப்படிப்பட்ட ஒரு கேஸ். அப்ப நல்லா சூப்பராக அழகா சொன்னா, என்ன செய்யலாம், ஒரு தாசியனா கூட்டிட்டு வரட்டா, இந்த பிள்ளைக்கு என்ன செய்வான், பாலை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அப்ப அழகா சொல்லியிருக்கலாம். அவ நினைச்சிருந்தா என்னுடைய மம்மியை நான் கூட்டிட்டு வரட்டா சிஸ்டர் அப்படின்ட்டு. அந்த நேரமே என்ன செய்திருக்கலாம், அரிஞ்சு தூக்கி நைல் நதிக்குள்ள அவங்க போட்டிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரிப்பட்ட காரியம் நீ பார்த்தா நூறு வயசு வரைக்கும் இந்த மிரியாம் கன்னியாக இருந்தாலும் வேதாகமத்தில் போட்டு கன்னி. அப்ப கன்னியாக இருந்தால் தப்பு எடுத்துட்டான்னா சும்மா தாளம் தான். நாம எல்லாம் இன்னைக்கு மியூசிக் போடணும்னா ஒரு வேளை பக்கத்து வேற எங்க இருந்தா ஆட்கள் சம்பளத்துக்கு பிடிக்கும், ஒரு கன்வென்ஷன் நடத்தானா அப்படிதானே. அவ அப்படி இல்லை, அவ எடுத்துட்டானா போதும், அங்கே முப்பது லட்சம் ஜனமும் கேட்கறதுக்கு சூப்பராக அவ ஒருத்தையும் போதும். அடி அவ்வளவு அடிப்பா, அழகான தப்படிச்சு சூப்பரான மியூசிக் போடக்கூடியவ, அபிஷேகம் உள்ளவ. பார்த்தீங்கன்னா இவ்வளவு நடத்தும் போதே அவளுக்கு அந்த வாசிக்கும் போதே அபிஷேகத்தில் ஆராதனை நடத்த யாருக்கு தெரியும்? மிரியாமுக்கு எல்லா ஆராதனையும் அவ அழ அமர்கலமாக நடத்தக்கூடியவ. பார்த்தீங்கன்னா ஒரு கன்னி, ஒரு பாடகி, ஒரு மியூசிக் மாஸ்டர், கீழே பார்த்தா ஒரு பெரிய தீர்க்கதரிசி, பல தீர்க்க தரிசனங்களை அவ சொன்னா. அப்போ இவ்வளவு குவாலிஃபிகேஷன் உள்ள ஒருத்தி தான் வீட்டில் போனால் மைனியர்கிட்ட அடி, என்னது கலர், அல்லேலூயா, என்னதாகி போச்சு. ஆமாம், கல்யாணத்துக்கு போனாலும் ரெண்டு பேரும் ஒரே காரில் போக மாட்டாங்க. எப்படி போவாங்க? அவ ஒரு காரில், இவ ஒரு காரில். சர்ச்சுக்கு போனாலும் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருக்க முடியாது. இவ அங்கே இருந்தால் அவ அந்த மூலையில். ஆமாம், இந்த புத்தியோட இருந்தவ அந்த பரலோகத்தில் படியை சவுண்டலான்னு யாரும் நினைக்கக்கூடாது. இந்த புத்தியோட யாராவது இருந்துக்கிட்டு பரலோகத்து படியை நம்ம சவுட்டிடலாம் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. அல்லேலூயா. இது அதில் சொல்லுறதுனால. அப்போ பாருங்க, இந்த சுவாபத்தில் கூட இருந்து மோசேக்கு விரோதமாக ரெண்டு பேரும் பேசுறாங்க. யாரெல்லாம் வந்து பேசுறா? சொந்த தம்பியும் கூட்டியாச்சு, பின்னால இருந்த நம்ம கடைசி தம்பிக்கு எதிராக, அதாவது அவர் தான் மெயின் பாஸ்டர், அவருக்கு எதிராக குடும்பத்துக்குள்ள என்ன செஞ்சாங்க, பெரிய கொலவாதத்தை இழுத்து விட்டு ரெண்டு பேரும் போய் சண்டைக்கு போறாங்க. அப்ப சண்டைக்கு போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா மிக ஆறு நாள்ல இவங்களுடைய ஒரு குவாலிஃபிகேஷன் போட்டிருக்கு. அதை வாசிங்க, ஆறு நான்கு. ஆ யாரெல்லாம் அனுப்பினே? மோசே, ஆரோன், மிரியாம். சரி, வரிசையா போட்டிருக்கு. இதுல மூத்தது யாரு? இந்த மூணு பேர்ல மூத்தது யாரு? மிரியாம். அப்ப பைபிள்ல எப்படி எழுதியிருக்கணும்? மிரியாம், அடுத்தது ஆரோன், கீழே மோசேன்னு எழுதியிருக்கணும். ஆனா அங்க பைபிள்ல என்ன எழுதியிருக்கு? மோசே, ஆரோன். ஏன்னு சொன்னா மூத்தது இல்லை அங்கே ஆண்டவர் பார்க்கறது. யாருக்கு அபிஷேகம் இருக்கோ அவனை கொண்டு முன்ன நடத்துவார். வேதாகமத்துல நல்ல கரங்களை தட்டுங்க. அங்க வந்திருக்கவங்களுக்கு அபிஷேகம் இருந்தா உங்களை கொண்டு முன்னை நடத்துகிற ஒரு கர்த்தர் உண்டு. எழுத்துக்களில் உங்க பெயர்களை, உங்க குடும்ப பெயர்களை, உங்க சொந்தங்களின் பெயர்களை எழுதுகிற ஒரு கர்த்தர் உண்டு. அல்லேலூயா. வேதாகமத்துல ரெண்டு பேரை தான் இவங்களை நீங்க நினைத்துக் கொள்ளுங்கள் என்று வேதாகமத்துல போட்டிருக்கு. ரெண்டே பேர் தான் இவர்களை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு வேதாகமத்துல போட்டிருக்கு. அதை நான் பார்க்கும்போது அதுல ஒரு ஆள் யார் அப்படின்னா உபாகமம் இருபத்தி நாலு ஒன்பதுல போட்டிருக்கு, மிரியாமுக்கு செய்ததை நினைத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்யணும்? சபைகள் இன்னைக்கு நினைக்க வேண்டியதெல்லாம் மிரியாமுக்கு ஆண்டவர் என்ன செய்தாங்கிறத நினைக்கணும். அல்லேலூயா. அல்ல நீங்க அதை வாசிங்க, இருபது உபாகமம் இருபத்தி நான்கு ஒன்பது. ஆ சரி, ஒருத்தி இவா என்ன ஒரு ஆள் யாரை நினைக்கணும்னு சொல்லியிருக்கு அப்படின்னா லூக்கா பதினேழு முப்பத்தி ரெண்டு வாசிங்க. வேதாகமத்தில் இவங்க ரெண்டு பேரும் தான் நினைக்கணும். ஒன்னு யார? ஒன்னு மிரியாம நினைக்கணும், அவளுக்கு நிலைமையை நினைக்கணும். என்ன ஒண்ணு?
லோத்தின் மனைவி. இவளுக்கு நிலைமை நினைக்கணும். அவ என்ன செய்தா? உப்பு தூணாட்டு நின்னா. அப்ப இப்படி இவங்க ரெண்டு பேருடைய நிலைமை நினைச்சாலே பரலோகத்துக்கு என்ன செய்தலாம்? போயிடலாம் அப்படிங்கிறதான் வேதாகமம் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் தான் சொல்லுது. அப்ப பாருங்க, இவ வந்து ஒரு பெரிய லீடர், அப்படித்தானே? யாரு? மிரியாம் வந்து ஒரு பெரிய லீடர். அந்த இடத்துல இருந்து மற்ற ஒரு லீடரை கூட்டிக் கொண்டு மெயின் லீடருக்கு எதிராக, மெயின் பாஸ்டருக்கு எதிராக பிரச்சனை பண்ண போறா. அப்ப போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அவன் நினைச்சிருப்பா வேற யாரும் பார்க்கல அப்படின்னு. ஆனால் அதை பார்க்குகிற ஒரு கர்த்தர் உண்டு. இன்னைக்கு நமக்கு எதிராக எழும்புகிறவர்களை பார்க்குகிற ஒரு கர்த்தர் என்ன உண்டு? உண்டு. திடீர்னு கர்த்தர் இந்த ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் சத்தம் போடுற மாதிரி சத்தம் போட்டார். ஏய் நில்லு, இங்க வா. மூணு பேரும் என்னது? மூணு பேரும் இங்க வா. அப்போ மூணு பேரும் அங்கே போனாங்க. ஆண்டவர் அழகா ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த பன்னிரெண்டாவது பன்னிரெண்டு ஆறுல இருந்து நீங்க எட்டு வரை வாசித்தா, நான் தீர்க்கதரிசி மூலமாக ஒருவரிடம் பேசுவேன், அல்லேலூயா, சொப்பனத்தின் மூலமாக பேசுவேன், இப்படி அநேக காரியங்கள்ல பேசுவேன். ஆனால் நேருக்கு நேர் பேசுகிற ஒரே ஒருத்தன் உண்டுன்னா அது மோசே மட்டும்தான். அவனுக்கு எதிராக நீங்கள் எழும்ப துணிகரம் கொண்டது என்ன? பாருங்க, கர்த்தர் கர்த்தர்கிட்ட டெய்லி பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எதிராக துணிகரம் கொள்றவங்களுக்கு பிரச்சனை பெரிய பிரச்சனைகளாக வரும். அப்ப பாருங்க, அவர் கேட்கிறாரு. அப்ப இவ என்ன செய்யுதுன்னா, இவளுடைய தேகமெல்லாம் என்ன செய்துட்டு அழுகி நாசமானது. அவ நினைச்சா மற்றவ கருப்பா இருக்கா, நாம பயங்கர வெள்ளையா இருக்கான்னு. அப்ப இவ என்ன ஆச்சு ஆண்டவர்னா, நீ இருக்கிற வெள்ளையோட கூடுதல் வெள்ளையா போ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாரு. டக்குன்னு கூடுதல் வெள்ளை கொடுத்து அவளுக்கு என்னது மேலெல்லாம் குஷ்டரோகம் வந்தால் மேலெல்லாம் எப்படி இருக்கும்? ஆமாம், ஏற்கனவே இருந்த கலரை விட அப்படி ஆயிப்பானா. இப்போ பாருங்க, ஸ்டேஜில் முன்ன நின்று பிரசங்கம் பண்ணுறவ என்ன செய்தா, பாளையத்துக்கு புறத்து கொண்டு தள்ளுறாங்க. பாளையத்துக்கு புறத்தை தள்ளப்படுறதுக்கு பரலோகத்தில் இடம் இல்லைன்னு வேதாகமத்தில் பல இடத்துல போட்டுருக்கு. பாருங்க, பாளையத்துக்கு பின்னால் என்ன செய்தாங்க? கொண்டு தள்ளினாங்க. இப்போ ஆரோன் என்ன செய்தான்? பயக்கிறான், பயப்படுறான். ஆரோன் என்ன செய்தான்? போகும்போது நான் முன்ன நிற்க மாட்டேன். ஆரோன் பின்னால இருந்து வேலை செய்த ஆளு, முன்ன நிற்க மாட்டேன். ஆனால் யார் பின்னால நின்று வேலை செய்தாலும் பிடிக்குகிற ஒரு தெய்வம் உண்டு. சட்டையை பிடிச்சி கரெக்டாக தூக்கிறார். இவன் பின்னால இருந்து பேக்ரவுண்ட்ல வேலை பார்க்குறான். பாருங்க, இவனையும் பிடிச்சாச்சு. அப்போ பார்த்தா அந்த இடத்துல உடனே ஓடி போய் தம்பியாருக்கு காலில் யார் விழுந்தா? ஆரோன் போய் விழுந்தாச்சு. காலில் விழுந்துட்டான். ஆண்டவனே, இவ்வளோ நேரம் என்ன செய்துட்டு இருந்தான்? உனக்கு மட்டும்தான் அபிஷேகம் இருக்கா, உனக்கு மட்டும்தான் ஆராதனை இருக்கா, நீ மட்டும்தான் பாஸ்டராக இருக்க முடியுமா? இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த போது இப்போ ஓடி போய் தம்பியார்கிட்ட போய் ஆண்டவனே எனக்கு ஒரு வார்த்தையில போட்டுருக்க, ஆண்டவனே அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தான். அப்போ இவனுடைய வேதனை இவனால் தாங்க முடியல. தன்னுடைய சொந்த சகோதரனும் சகோதரியும் அப்படிங்கிறதுனால இவன் போய் நேரம் ஆண்டவருடைய காலில் விழுந்தான். பத்து வயது மூத்த இவளுக்கு குஷ்டரோகம். ஆண்டவர் என்ன செய்தாரு? குஷ்டரோகம் நடந்தவொடனே சரி அப்போ நீ காலில் விழுந்தவொடனே உனக்கு குஷ்டரோகத்தை நான் மாத்துறேன்னு சொல்லலை. ஆண்டவர் ஒற்ற வார்த்தை சொன்னார், காரை துப்புன கேஸு. நான் என்ன செய்த கேஸு? நான் காரை துப்புன கேஸு. என்னமோ பன்னிரெண்டு பதினாலு வாசிங்க. காரை துப்புன கேஸ். அப்போ காரை துப்புன கேஸ் எல்லாம் என்ன செய்யணும்? புறம்ப இருக்கணும்னா ஏழு நாள் இருக்கணும்னா இருந்துதான் ஆகணும். அதே மாதிரி தேவன் காரி துப்புற கேஸ் வேதாகமத்தில் நிறைய உண்டு. ஒரு சபையை காரி துப்பிட்டார். வெளிப்படுத்தல் மூணு பதினாறு வாசிங்க. என்ன செய்யறாரு? ஆண்டவர் வாந்தி பண்ணி போடுகிற சபைகளை கூட ஆண்டவர் சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அவர் வாந்தி பண்ணி போட்டா அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியாது? அது கொடுத்தா தண்டனை கொடுத்தா கொடுத்தா அந்த தண்டனை வருவதற்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும்? தப்பிக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இப்போ இவளால இந்த மிரியாமனால அங்க என்னதெல்லாம் சம்பவித்தது அப்படின்னா, அவங்களுடைய கானான் யாத்திரை ஏழு நாள் என்ன செய்துட்டு தடைப்பட்டது. இன்னைக்கு ஒரு ஆள் போதும், ஒரு சபையோட யாத்திரை ஏழு வருஷத்தை யாத்திரை முடங்குறதுக்கு ஒரு நபர் போதும். அந்த கையடிச்சு பாடி துதித்து அல்லேலூயா போட்டு இருந்த கூட்டம் ஏழு நாள் என்ன செய்யுது? அந்த இடத்துலயே முடங்க வேண்டி வந்தது. மேகம் நின்று போனது. இவங்க பின்னால வந்த மேகம் என்ன செய்தது? நின்று போனது. அக்கினி தூண் பின்னாலே வந்துட்டு இருந்த அக்கினி தூண் நின்றது. கூடாரத்துல குத்தி உறப்பிச்சது. என்னச்சுன்னா டெய்லி ஒவ்வொரு இடத்துல மாறி மாறி கூடாரம் அடிப்பாங்க. அந்த ஏழு நாளும் ஒரே இடத்துல தான் குத்தி அடிச்சு என்ன செய்ய முடிஞ்சது? இருக்க முடிஞ்சது. அல்லேலூயா. அதனால தான் வெளிப்படுத்தின விசேஷம் போறதுக்கு முன்னாடி யூதா நிருபம்னு ஒரு நிருபம் இருக்கு. அப்படி ரெண்டு பேப்பர் ஒட்டி இருந்தால் அந்த நிருபம் தெரியவே தெரியாது. ஒரே ஒரு ஒன்றரை பக்கத்துல தான் இருக்கு. அதுல அழகா யூதா எழுதி வச்சார். அது இயேசுவின் சகோதரர் அழகா எழுதி வச்சார். விழுந்து விடாதே. எப்படி விழுந்து விடாதே? நீ விழுந்து விடாம விழுந்து விடாம இருந்தா தான் எனக்கு முடியும் வெளிப்படுத்தின விசேஷத்துக்குள்ள போய் அதை வந்து மண்டையில ஏத்த முடியும். அதனால தான் அதுல எழுதி வச்சிருக்கு, நீ விழுந்து.